வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு மகளிர் எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்குற வகையில் நம்ம அரசு வந்து அவங்க வங்கி கணக்கில் வந்து மகளிர் உரிமை தொகையை முன்கூட்டியே போட்டிருக்காங்க. அதுவும் ஆயிரம் கிடையாது, ஐயாயிரம் ரூபா போட்டிருக்காங்க. என்ன காரணத்துக்காக ஐயாயிரம் ரூபா போட்டிருக்காங்க? பதினஞ்சாம் தேதி கொடுக்க வேண்டிய காசை எதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே பதிமூணாம் தேதி போட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எலெக்ஷன் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதனால இனிமேல் வருங்காலத்தில் வந்து எலெக்ஷன் டைமில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாத காசை வந்து முன்கூட்டியே போட்டிருக்காங்க. இது வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டக்கூடாது அப்படின்னு முன்கூட்டியே போடப்படக்கூடிய ஒரு காசு. சரியா, அப்போ மூணாயிரம் தானே போடணும், ப்ளஸ் ரெண்டாயிரம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடைக்கால சிறப்பு பணம். சரியா, அந்த வெயில் காலத்தில் ரொம்ப சிரமப்படுவீங்களே, தர்பூசணி, மாதுளம்பழம் ஜூஸு, ஆப்பிள் ஜூஸு, அத்தி ஜூஸு அப்படின்ட்டு ஜூஸு குடித்து உடம்பை தேத்திக்கிங்க, இளநீலாம் குடித்து உடம்பை தேத்திங்க அப்படின்ட்டு அரசு கொடுக்குற ஒரு காசு. அப்படி தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா இத்தனை வருஷமாக கோடை காலமே வரல, வெயிலே அடிக்கலை. ஆனால் இப்போ வந்து கோடைக்கால சிறப்பு பணம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ தான் வந்து கோடை காலமே வருது. அதனால மக்கள் எல்லாம் சந்தோஷமாக கோடை காலத்தில் வெளியில் அந்த ரெண்டாயிரம் ரூபாயை வச்சு சுற்றுலா போகலாம், அப்புறம் வந்து தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அந்த கோடை வெயிலை சமாளிக்கிறதுக்கு வீட்டு மொட்டை மாடியில் பெயிண்ட் அடிக்கலாம். இந்த மாதிரியான உயரிய நோக்கத்தில் கொடுக்கப்பட்டது தான் இந்த ரெண்டாயிரம் ரூபா. ஆக மொத்தம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அந்த காசு மூணாயிரம் ரூபா ப்ளஸ் ரெண்டாயிரம் ரூபா கோடைக்கால சிறப்பு பணம். சரியா, எப்போதும் பதினஞ்சாம் தேதி கொடுக்கப்படுகிற இந்த பணம் இன்னைக்கு வந்து பதிமூணாம் தேதியே கொடுக்கப்பட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு தான் சேலத்தில் நிர்வாகிகள் மாநாடு விஜய் நடத்துகிறாரு. புரியுதா? இப்போ இந்த அஞ்சாயிரம் கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் மீதான ஒரு பயம். நாளுக்கு நாள் விஜயோட மக்கள் செல்வாக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகுது, திமுகவோட செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை எப்படி சரி கட்டலாம்? அதுக்கு ஒரே வழி பணம் தான். மக்களுக்கு பணத்தை போட்டோம்னா, ஆகா இது ஒரு நல்ல அரசு, முன்கூட்டியே வந்து இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் பணத்தை முன்கூட்டியே போட்டாங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் ரூபா போட்டாங்க. இப்போ ரேஷனில் வந்து பொங்கலுக்கு வேற மூணாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. ஏன்னா முன்னாடி பொங்கலுக்கெல்லாம் கொடுக்கல, கரெக்டாக இந்த வருஷம் பொங்கலுக்கு மட்டும் மூணாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. முன்கூட்டியே பணம்லாம் கொடுக்குறாங்க. எப்பேற்பட்ட ஒரு நல்ல அரசு அப்படின்ட்டு மகளிர் ஓட்டை எல்லாத்தையும் தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த ஐயாயிரம் ரூபா பணம். இதில் இன்னொரு இந்த விஞ்ஞான ஊழல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்காங்க, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஊழல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் விஞ்ஞான ஓட்டுக்கு பணம் கொடுக்குற முறை இருக்குல்ல, அதை இப்போ தான் பார்க்குறேன். அதாவது அந்த ரெண்டாயிரம் ரூபா அப்படின்றது ஓட்டுக்கு கொடுக்குற பணம் தான். அதை விஞ்ஞான முறையில் இதுக்கு ஒரு பேர் சொல்லி கோடைக்கால சிறப்பு க சலுகை அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும்னா வச்சுக்கோங்க, யார் காசை கொடுக்கணும்? என் காசை கொடுக்கணும், என் கட்சி காசை கொடுக்கணும். இப்போ எலெக்ஷன் டைமில் நான் கொடுத்தேன்னா திமுகவோட காசை தான் கொடுக்கணும். சரியா? இப்போ நான் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாயிரம் ரூபாய் யார் காசு?
இழிச்சவன் நம்ம காசு தான், சரியா? நம்ம தலையில மிளகா அரைக்கிறதுக்கு நம்மள்ட்ட இருந்தே புடுங்குற காசு தான் இது. அப்போ நம்ம காசை எடுத்து, அரசு கஜானால இருக்க காசை எடுத்து நம்மளுக்கே ரெண்டாயிரம் ரூபா கோடைக்கால சிறப்பு சலுகை அப்படின்ட்டு நம்ம ஓட்டை வாங்குறதுக்கு நம்மளுக்கு கொடுக்குற பணம் தான் இந்த ரெண்டாயிரம் ரூபா. இது எவ்வளோ பெரிய விஞ்ஞான ஓட்டுக்கு பணம் கொடுக்குற முறை. ஆ? இதே வந்து ஏப்ரலில் கொடுத்தா யார் காசை கொடுக்கணும்? திமுக காசை கொடுக்கணும். இப்போ கொடுத்தது யார் காசு? நம்ம காசு. நம்ம காசை எடுத்து நம்மளுக்கே கொடுத்துட்டு நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம், ரெண்டாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம், அதனால எங்களுக்கு தான் ஓட்டு போடணும்ட்டு இன்னும் ரெண்டு மாசத்துல ஓட்டு கேட்டு வந்துருவாங்க. அதனால மக்கள் சிந்திச்சு வாக்களிங்க.